BluePix நேயர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கம். இன்னைக்கு நம்முடைய அரசியல் பார்வையில் ஒரு முக்கியமான விஷயம் அலச போறோம். அதற்காக சீனியர் செய்தியாளர் தாரை இளமதி அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
செக்ரட்டரியேட் நியூஸ் ஏதாவது ஸ்பெஷலாக எக்ஸ்க்ளூசிவாக நீங்கள் வந்தாலே கொடுத்துட்டு போறீங்க. நீங்கள் போட்ட நீங்கள் சொன்ன செய்திகள் தான் வந்து வார இதழெல்லாம் வந்திருக்கு. இப்போது தலைமை செயலகத்தில் ரொம்ப ஹாட்டான நியூஸாக பேசிக்கிட்டு இருக்கிற விஷயம் வந்து அமைச்சரவையில் மாற்றம், நிறைய அமைச்சர்களுக்கு செக் வைக்க போறாரு முதல்வர் அப்படின்னு சொல்றாங்க. அதை கொஞ்சம் பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
அதாவது நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சாரம் முடிஞ்ச உடனே முதல்வர் வந்து குடும்பத்தோட கொடைக்கானல் போனார். அங்கே போனால் வந்து அவர் உல்லாசமாக போயிருக்காரு, பொழுது கழிக்க போயிருக்காருன்னு எதிர்கட்சிகள்லாம் குற்றச்சாட்டு சொல்லுச்சு. அங்கே வந்து அவருக்கு கடுமையான வந்து பணி சுமை தான் இருந்திருக்குன்றாங்க. ஏன்னா இங்கே இந்த கோடை காலத்தில் தண்ணீர் ப பற்றாக்குறை, வெயில் அதிகம், இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் அங்கேருந்தே அவர் தலைமைச் செயலாளரோட ஆலோசித்து உரிய உத்தரவுகள்லாம் பிறப்பிச்சிருக்காரு. அதை விட முக்கியமாக வந்து தமிழக அரசு வந்து இப்போ நான்காம் ஆண்டில் அடி எடுத்து வச்சிருக்கு. நாலு இந்த ஆண்டு அல்லது இரு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தேர்தலை சந்திக்க போகுது. அப்போ இந்த இரண்டு ஆண்டுகளும் திமுக ஆட்சி எப்படி வந்து இருக்கணும் அப்படிங்கிறத பற்றிலாம் அவர் வந்து ஒரு ஒர்க் பண்ணிட்டு வந்திருக்காரு. முழுக்க வந்து ஒரு அறிக்கை மாதிரியே என்னென்ன அவருக்கு வந்த ஆலோசனைகள், கருத்துக்கள் எல்லாத்தையும் அப்படியே ஒரு தொகுத்து வச்சிருக்காரு. அதில் வந்து அவருக்கு கிடைத்த அந்த கொடைக்கானலில் இருக்கும்போது கொடைக்கானல் வேணால் குளுமையாக இருந்துச்சே தவிர அவருக்கு கிடைத்த தகவல்கள்லாம் வந்து குளுமையாக இல்லை, ரொம்ப சூடாக இருந்திருக்கு. என்ன காரணம்னா, இது தொ எல்லாருமே சொல்கிறது தான், ஆளுங்கட்சியான திமுக வந்து தலைமையில் வேணால் உற்சாகம் இருக்கலாம், தொண்டர்கள்ட்ட மாவட்ட அளவில் இருக்கிற நிர்வாகிகள்லாம் உற்சாகம் இல்லை. நாடாளுமன்ற தேர்தலில் கூட அந்த உற்சாகம் வந்து பெருசாக வந்து எதிரொலிக்கலை அப்படிங்கிறது. அதை நம்ம ஏற்கனவே சொன்னோம். எந்தெந்த மாவட்டங்களில் எந்தெந்த அமைச்சர்கள் வந்து
ரிசல்ட் கொஞ்சம் எதிர்பார்த்த மாதிரி நாற்பதுக்கு நாற்பதுன்றது நடக்காதுன்றது கிட்டத்தட்ட தெரிஞ்சு போச்சு.
இல்லை, அது ரொம்ப பெருசாக இருக்காது, ஒன்று ரெண்டு மூணு தொகுதிகள் தான் போகும் அப்படிங்கிறத மறுபடியும் இப்போ ஒரு மாற்றம் வந்திருக்குன்றாங்க.
இல்லை, பாஜக வந்து ஒரு ரெண்டு மூணு ஜெயிப்பாங்கன்னு சொல்றாங்க.
இல்லை, பாஜக ஒரே ஒரு தொகுதி சொல்கிறாங்க, அதுவும் உறுதிப்பட வந்து சொல்லலை. அதுக்கான குழ குழப்பங்களும் இப்போ இருக்குது. ஆனால் திமுகவுக்கு வந்து பெருவாரியான வாக் எண்ணிக்கையில் தான் வெற்றி பெறும், முப்பத்தி அஞ்சுக்கு மேலே கிடைக்கும் அப்படிங்கிறது தான் சொல்கிறாங்க. முப்பத்தி ஆறு முப்பத்தி ஏழு ஒன்று ரெண்டு தொகுதிகள் தான் வந்து எதிரணியில் வந்து வெற்றி பெறுவாங்கன்னு சொல்கிறாங்க. அவர் தேர்தல் முடிவை பற்றி முதல்வர் கவலைப்படலைன்னு அவர் அதில் திருப்தி ஆயிட்டாருன்றாங்க. முதல்வருக்கு வந்து தேர்தல் முடிவை பற்றி அவருக்கு எந்த ஒரு பயமும் இல்லை. தேர்தலில் வந்து மக்கள் வந்து திமுக கூட்டணி திமுக கூட்டணிக்கு ஆதரவு கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் அவருக்கு ரொம்ப வந்து சந்தோஷமான நினைவு தான்.
கான்ஃபிடென்ட்டாக இருக்காரு.
பட் ஆட்சி நிர்வாகத்தில் வந்து தலைகீழ் மாற்றத்தை கொண்டு வரணும்னு அவருக்கு வந்து கருத்துக்கள் சொல்லப்பட்டிருக்கு. என்னன்னா, அமைச்சர்கள், மூத்த அமைச்சர்கள் வந்து நிறைய பேர் வந்து ஒரு மாதிரி அயற்சி ஆயிட்டாங்க. மக்கள் பணியை செய்கிறதும் கட்சி பணியை செய்கிறதும் அவங்களுக்கு, ஏன்னா முப்பது வருஷம் நாற்பது வருஷம் ஐம்பது வருஷம் வந்து அமைச்சராக பணிகள் இருந்தவங்க, ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது காலத்திலிருந்து ஆட்சி ப ஆட்சி பணியில் அமைச்சராக இருந்தவர்களுக்கு ஒரு மாதிரி அயற்சி வந்துருச்சு. அவர்கள் வந்து துறை செயலாளர்களுடன் துறை அலுவலர்களுடன் கலந்து ஆலோசித்து அந்தந்த நேரத்துக்கு ஏற்ப முடிவுகள் எடுக்கிறதுல கொஞ்சம் பின்தங் ஆமாம் பின்தங்குறாங்க அப்படிங்கிற மாதிரியும், ரெண்டாவது இப்போ வந்திருக்க ஆட்சியாளர்கள் வந்து வேகமாக செயல்படணும்.
தொய்வு ஏற்பட்டிருக்கு,
நீங்கள் இப்போ தலைமைச் செயலகத்தில் தலைமைச் செயலாளர், அடுத்தது முதன்மை செயலாளர் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா, அதாவது முதல்வருக்குரிய செயலாளர்கள் நான்கு பேர், அடுத்தது நிதித்துறை செயலாளர் உதயச்சந்திரன். அதே மாதிரி நீங்கள் துறை செயலாளர்களும் நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா எல்லாருமே ஒரு மாதிரி ரொம்ப சீனியராக இருக்காங்க. இவங்க எல்லாமே வந்து ரொம்ப வேகமாக செயல்படணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதே மாதிரி இந்த நிர்வாக கோளாறுன்னு சில விஷயங்கள் இருக்கும். ஒரு திட்டத்தை நீங்கள் வகுத்தீங்கன்னா அந்த திட்டத்துக்கு நிதி ஒதுக்கீடு செய்கிறது, மத்திய அரசாங்கம் என்ன நிபந்தனைகள் வச்சிருக்கு, சுற்றுச்சூழல், வனத்துறை, இந்த மாதிரி ஒப்புதல் பெறதெல்லாம் நிறைய இருக்குது. அதெல்லாம் இப்போ உடனடியாக வேக வேகமாக வாங்கி அமல்படுத்துகிற அந்த வேகத்தை வந்து ஐஏஎஸ் அதிகாரிகள் வந்து அதில் ரொம்ப துடிப்பாக இருக்காங்கன்றாங்க. இவங்களுக்கும் அமைச்சர்களுக்கும் என்ன ஒரு பிரச்சனைனா, அவங்க கட்சியில் இருக்க அந்த முக்கியத்துவம் நமக்கு ஆட்சியில் கிடைக்கல அப்படிங்கிற மாதிரி ஒரு மனத்த மன வருத்தம் வந்து ஆட்சி வந்ததுல இருந்து இருக்கு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்தே இருக்கு. அதை அப்பப்போ சரி பண்ணியிருக்காரு முதலமைச்சர். ஆனால் இப்போ வந்து அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நோக்கி திமுக போகும்போது முதல்வர் வந்து தன்னுடைய ஸ்தானத்தில் உதயநிதியை முன்னிறுத்துவார், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முதல்வர் வேட்பாளர் அப்படின்னு உதயநிறுத்தி உதயநிதியை கூட முன்னிறுத்தலாம் அப்படிங்கிற மாதிரி திமுகவில் ஒரு பேச்சு அடிபட்டு இருக்கு. ஏன்னா எல்லாருமே பார்த்தீங்கன்னா எழுபது வயசுக்கு மேற்பட்டவர்கள் தான் இன்னைக்கு திமுகவில் பெருவாரியாக இருக்காங்க, அமைச்சர்கள், மாவட்ட செயலாளர்கள். அப்போ இவங்க வந்து இளைஞர்கள் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தகவல் தொழில்நுட்பம் அல்லது வேற இளைஞரணி நிர்வாகிகள், இந்த நிறைய மாணவர் அணி அது இதெல்லாம் இருக்குது திமுகவில். அவங்கெல்லாம் ஒரு முப்பத்தி அஞ்சு வயசுக்குள்ளே இருக்காங்க அவங்க. அப்போ அவங்க பார்த்தீங்கன்னா இயல்பாகவே ஒரு டாக்டர் பட்டம் படித்தவர்கள் அல்லது பிஇ படித்தவர்கள், வக்கீல்கள், இந்த மாதிரி படித்தவர்களாக இருக்காங்க. இந்த சமூக ஊடகங்களில் கையாளுவதை வந்து ரொம்ப எளிதாக கையாளுறாங்க. அதே மாதிரி பிற நாடுகளில் இப்போ நம்ம வட மாநிலங்களில் எங்கேயாவது ஒரு செய்தி அங்கே ஒரு திட்டம் வந்து டெவலப் ஆகிருந்துச்சுன்னா அதை இம்மிடியட்டாக இவங்க வந்து ஆமாம் அரசன் போகிற இந்த மாதிரி வேகமாக வேகமாக இருக்கும்போது அவங்களுக்கும் இந்த மூத்த அமைச்சர்களுக்கும் சரியான ஒரு பிணைப்பு இல்லாமல் போயிடுது.
அரசின் பார்வைக்கு கொண்டு வர்றது.
அதனால் இளைஞர் அணியை கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுத்து உதயநிதியுடைய அந்த அவர் சார்ந்த அவருடைய வயதுக்கு ஏற்ப அந்த அமைச்சர்கள் குடும்பத்திலே இருக்கிற, ஆமா அமைச்சர்கள் குடும்பத்திலே இருக்கிற மூத்த அமைச்சர்கள் எழுபது வயசுல இருக்கிறவங்கன்னு பார்த்தீங்கன்னா நீங்க அவங்க வீட்டிலெல்லாம் வாரிசுகள் இருக்காங்க, அவங்க இயக்கத்திலையும் தொடர்ந்து செயல்பட்டுக்கிட்டே இருக்காங்க.
யங் பிளட்டு.
நீங்க அதான் சொல்லிடுறேன், நான் வரிசையா சொல்றேன்.
இப்போ யார் யார் ஹிட் லிஸ்ட்ல இருக்காங்க?
ஐ பெரியசாமி இருக்காரு.
ஆ,
ஐ பெரியசாமியுடைய மகன் வந்து அவர் வந்து எம்எல்ஏவா இருக்காரு. ஸோ அவருக்கு ஒரு நாளைக்கு ஒரு அமைச்சர் பதவி கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறதுனால ஐ பெரியசாமி அந்த அதாவது ஆட்சி பணியில ஓய்வு கொடுக்கலாம், கட்சி பணிக்கு உங்களுடைய ஆலோசனைகள் வேணும். அடுத்தது டிஆர் பாலு, அவருடைய மகன் வந்து அமைச்சராக வந்துட்டாரு. அடுத்தது இப்போ கே என் நேரு, இப்போ தான் அந்த அவருடைய சன்னு இப்போ வராரு, அதனால கே என் நேரு இந்த ஆட்சியில் நீடிப்பார் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அடுத்தது எம்ஆர்கே, எம்ஆர்கே அவங்களுடைய பையனும் அரசியல் ரீதியாக வந்துட்டாரு, அவருக்கு ஓய்வு கொடுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஓய்வுனா அமைச்சர் பதவியிலிருந்து ஓய்வு கொடுக்கலாம்னு நினைக்கிறாங்க. பொன்முடிக்கும் அந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்கு, அவருடைய மகனும் வந்திருக்காங்க. இந்த குடும்பத்தில் என்ன பிரச்சனைனா இவங்க ரெண்டு பேர் மேலேயுமே அமலாக்கத்துறை வழக்குகள் இருக்கு, அதனால என்ன செய்வாங்க அப்படிங்கிறது ஒரு சிக்கல் இருக்கு. அடுத்தது ஏவா வேலு பார்த்தீங்கன்னா ஏவா அவருடைய மகன்களும் அரசியல் ஈடுபாட்டோட இளைஞரணி அந்த நிர்வாகிகளோட அவங்களும் இணைந்து செயல்படுறாங்க. இப்படி நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த யார் யாரெல்லாம் அந்த எழுபது வயதை கடந்திருக்கிறார்களோ அத்தனை பேருமே வந்து ஓய்வு கொடுக்கலாம், நீங்க ஆட்சிக்கு வந்து கட்சிக்கு வந்துருங்க, கட்சிக்கு உங்களுடைய ஆலோசனைகள் உங்களுடைய அனுபவங்கள் நாங்கள் முழுமையாக பயன்படுத்திக்கிறோம், நீங்கள் இளைஞர்கள் கூட்டத்தை நீங்கள் வந்து வழி நடத்துங்க அப்படிங்கிறது தான் முதல்வருடைய முடிவு முடிவா முடிவுக்கு வந்துட்டாருன்னு சொல்றாங்க. இனிமேல்லாம் போய் கூப்பிட்டு வந்துச்சு வாங்க நீங்கள் உங்கள் கருத்து சொல்லுங்க, உங்களை நான் நீக்க போறேன், அவர் முடிவு எடுத்துட்டாருன்னு தான் சொல்றாங்க.
டிசைட் பண்ணிட்டாரு.
அதிரடி மாற்றமா இருக்கும் அப்படிங்கிறாங்க. இரண்டாவது, இளம் அமைச்சர்கள் அல்லது கொஞ்சம் அனுபவம் மிகுந்த அமைச்சர்கள் அரசு செலவு அரசு பணத்தை கொஞ்சம் கட்டுப்பாடு இல்லாமல் செலவழிக்கிறாங்க அப்படிங்கிறதுனால சிக்கன நடவடிக்கைகளையும் கொண்டு வரதுக்கு முதல்வர் வந்து முடிவு பண்ணியிருக்கார் அப்படின்றாங்க. அதனால இந்த ஆண்டும் அடுத்த ஆண்டும் அதுக்கடுத்த அவங்க தேர்தலை சந்திக்கிற ஆண்டும் வந்து சிக்கன நடவடிக்கைகளும் இதுவரைக்கும் அறிவித்திருக்கிற அவங்களுடைய தேர்தல் வாக்குறுதிகள் அனைத்தையுமே வேகம் எடுத்து உடனுக்கு உடன் ஆறு மாத காலத்துக்குள் ஒரு திட்டம் வந்து முடிவுக்கு வந்துடணும் அப்படின்னு ஒரு ஸ்ட்ரிக்டான ஒரு கட்டளையை பிறப்பிப்பதற்கும் தயாராக இருக்காரு அப்படிங்கிறத வந்து ரொம்ப நம்பக தகுந்த வட்டாரத்தில் வந்து கூப்பிடுறாங்க, சொல்றாங்க. அதை விட இன்னும் வந்து ஐஏஎஸ் அதிகாரிகளில் நிறைய மாற்றங்கள் இருக்கும் அப்படின்றாங்க. உதாரணத்துக்கு மின்சார வாரியத்தில் இருக்க ராஜேஷ் லக்கானி ஐஏஎஸ் வந்து அவர் மின்சார வாரியத்தில் தொடர்ந்து பணியாற்றுவதற்கு அவர் விருப்பம் தெரிவிக்கலை, அவர் அந்த துறையிலேருந்து மாறணும்னு நினைக்கிறாரு. அதே மாதிரி அவர் வந்து மத்திய அரசுக்கு போனாலும் போவார் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அது உறுதிப்படுத்த முடியாத தகவலாக இருக்கு. அடுத்தது சென்னை மாநகர கமிஷனர்,
ஏன் இங்கே தமிழக அரசுல அந்த பணி தொடர்றதுல அவருக்கு இஷ்டம் இல்லையா? அப்படி
இல்லை அவர் வேற ஏதோ ஒரு காரணத்துக்காக அவர் மத்திய அரசுக்கு போகணும்னு சொல்றாங்க அப்படிங்கிறாங்க. அதில் தான் உறுதிப்படுத்தப்படாத தகவல். அதே மாதிரி doctor Radhakrishnan Chennai corporation commissioner வந்து அவரும் வந்து அவர் கிட்டத்தட்ட அடிஷனல் சி சிஎஸ் ரேங்க் வந்துட்டார். அவருக்கு வந்து கார்பரேஷனுங்கிற மாதிரி வந்து ஒரு சின்ன அவருடைய பதவி.
அவர் ரொம்ப நாளாவே டெல்லி மாற்றத்துக்கு கேட்டுட்டு இருக்கிறதா ஒரு தகவல்.
ஆமாம், அவர் வந்து த தமிழக அரசுல ஒரு முக்கியமான துறையை வந்து அவர் எதிர்பார்க்கிறாரு அப்படிங்கிறாங்க. இதுவும் வந்து உறுதிப்படுத்தப்படாத தகவல் தான். ஐஏஎஸ் அதிகாரிகள் மாற்றம் யார் இருக்குன்னா அவங்க உதாரணமாக காட்டுற நபர்களா ராஜேஷ் லக்கானி ஐஏஎஸ்ஸாக காட்டுறாங்க, அதே மாதிரி டாக்டர் ராதாகிருஷ்ணன் ஐஏஎஸ்ஸாக காட்டுறாங்க. இன்னும் தலைமைச் செயலகத்தில் இப்போது இருக்கிற துறை செயலாளர்கள்லாம் மாற்றப்படுவார்கள்.
இப்போ இதே போல வந்து காவல்துறையிலையும் மாற்றம் இருக்குன்னு பேசப்படுகிறதுல,
காவல்துறையிலையும் வந்து மாற்றம் இருக்கும் அப்படின்னு உறுதிப்பட சொல்கிறாங்க. அது ஐபிஎஸ் லெவலில் மாற்றங்கள் நடக்குமா, சிட்டி கமிஷனர் அல்லது டிஐஜி ஐஜி இந்த மாதிரி லெவலில் மாற்றங்கள் நடக்குமா அப்படிங்கிறது இன்னும் ஒரு இறுதி வடிவம் பெறலை அப்படிங்கிறதா சொல்கிறாங்க. ஏன்னா இந்த காவல் தமிழக அரசுல அமைச்சரவைகள் ஐஏஎஸ் அதிகாரிகள்லாம் முதலமைச்சரே வந்து அவரே வந்து முடிவெடுக்கிறது. காவல்துறையில் வந்து காவல்துறையுடைய உயர் பொறுப்பில் இருக்கவங்களோட முதலமைச்சர் ஆலோசனை நடத்த வேண்டியது இருக்கிறதுனால ஆமாம் அவர் வந்து அதை வந்து கொஞ்சம் தள்ளி வைக்கலாம், ஃபர்ஸ்ட் ஐஏஎஸ் அதிகாரிகளையும் அமைச்சர்களுடைய மாற்றத்தையும் நடத்தலாம் அப்படிங்கிறத தான் அவர் முன்னுரிமை கொடுக்குறா அப்படின்னு சொல்கிறாங்க.
டிஸ்கஷன் பண்ணதுக்கு அப்புறம்
இது வந்து இந்த ஜூன் நாலாம் தேதி தேர்தல் முடிவுகள் வந்ததுக்கு உடனே ஒரே வாரத்தில் நடக்கும் இந்த மாற்றங்கள்லாம் அப்படிங்கிறதுல சொல்கிறாங்க. இந்த மாற்றங்கள்லாம் முடிந்த பிறகுதான் சட்டசபையினுடைய அந்த பட்ஜெட் கூட்டத்தொடர் துறை ரீதியான மானிய கோரிக்கைகள் மீதான விவாதங்கள் நடக்கும். அப்பதான் சட்டசபையை கூட்டுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாதிரி கருத்து வந்து முதல்வர் இப்படி முடிவெடுத்திருக்கிறாங்க. கருத்து வந்து மாவட்ட அமைச்சர்கள் மூலம் மாவட்ட நிர்வாகிகளுக்கு தகவலாக பர பரவ விடப்பட்டிருக்கு. அப்போ என்ன பெரும்பான்மையானவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, இல்லை முதல்வர் முதலமைச்சர் எடுத்த முடிவு வந்து சரியான முடிவு தான். திமுகவில் வந்து கலைஞர் காலத்திலிருந்து இருந்த இருந்தவங்க தான் இப்பயும் உயர் பதவிகள் இருக்காங்க. அதனால அடுத்த ஜெனரேஷனுக்கு இந்த ஒரு வாய்ப்பு கொடுக்கணும். அப்போ தான் வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு பிறகு இளைஞர்கள் நிர்வாகம் பண்ணுற அளவுக்கு திமுக வரும் அப்படிங்கிறதுல ஏகோபித்த ஒரு வரவேற்பு கிடைச்சிருக்குன்னு தான் சொல்கிறாங்க. அதனால் முதல்வருடைய அந்த திட்டம் முதல் முறையாக வந்து முழு ஆதரவோடு வெற்றி பெறுவதற்கான சூழல் நிலவிக்கிட்டு இருக்குங்கிறது தான் திராவிட மாடல் ஆட்சியின் இன்றைய தேதியில் இருக்கிற உயர்மட்ட தகவல்கள்.
ஓகே, தலைமை செயலக எக்ஸ்க்ளூசிவ் செய்திகளை ப்ளூ பிக்ஸ்க்காக பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி. மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.